இல்லை, இது வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயம் தான். ஏன்னா இப்போது எப்போவுமே வந்து இது கோ டிபெண்டன்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் தேவைப்படுது. அதே மாதிரி இப்போ அமெரிக்கா மாதிரி பெரிய வல்லரசுகளுக்கும் வந்து நம்ம நிறைய கொடுக்குறோம். அண்ட் கச்சா எண்ணெயை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா வந்து இறக்குமதி பண்ணி தான் ஆகணும். இப்போ மற்றவங்கெல்லாம் வந்து இப்போ மிடில் ஈஸ்ட், அதாவது இந்த மத்திய கிழக்கு நாடுகள்னு சொல்லுவாங்க இல்லையா, துபாய் அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து அதுக்கான ஒரு சில குவாலிட்டி இருக்கும், அதுக்கான ஒரு சில விலை நிர்ணயம் பண்ணியிருப்பாங்க. நம்ம அதை மட்டுமே வந்து சார்ந்து இருக்க முடியாது. ஸோ ரஷ்யா மாதிரி ஒரு சில மற்ற ஏற்றுமதி இதுலேயும் வந்து பண்ணி தான் ஆகணும். இப்போ அமெரிக்கா வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஒரு ஜென்ரல் அந்த ஒரு தாட் இருக்கும், நான் தான் வந்து உலகத்திலே பெரிய ஆளுங்கிற மாதிரியான ஒரு தாட் இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணாலும் பண்ணலனாலும் அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், இந்த மாதிரி ஒரு அடிஷ்னல் இதெல்லாம் வந்து டேக்ஸ்லாம் வந்து அவங்க வந்து பண்ணிட்டு தான் இருப்பாங்க. பட் அதுக்கு வந்து we'll have to protect ourselves. நம்ம நம்மளுக்கான இதை வந்து நம்ம பண்ணி தான் ஆகணும். So we'll have to live with it. அதுதான் இந்த நாட்டாமத்தனம்னு சொல்லுவாங்க, அதாவது அமெரிக்கா பண்ணுறது தான். ஏன்னா யூரோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கச்சா எண்ணெய் இல்லாமல் மற்ற எனர்ஜி, அதாவது கேஸ் வந்து அவங்க வாங்குறாங்க. அதுக்கு வந்து யாரும் ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்ல போகிறதில்ல. அமெரிக்கா கிட்டேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் வந்து நெட் எக்ஸ்போர்ட்டர் தான். ஆனால் அவங்களோட ரிசோர்ஸ் வந்து அவங்க எப்போவுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ நீங்கள் லாஸ்ட் ஒரு 20-30 இயர்ஸாகவே வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு கான்ஃப்ளிக்ட் வந்து, அதாவது ஒரு பிரச்சனை வந்து கிரியேட் பண்ண முடியுமோ அங்கெல்லாம் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா. ஏன்னா அவங்களோட ஜென்ரல் மோட்டிவ் வந்து எப்படி இருக்கும்னா, எப்படியாவது வந்து ஒரு டைப் ஆஃப் இஷ்யூஸ் வந்து வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அவங்களால வந்து இந்த மாதிரி அடிஷ்னல் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட முடியும். ரெண்டாவது வெப்பன் ட்ரேட் இருக்குது அவங்களுக்கு. ஸோ இதில் வந்து இது வந்து it's beyond just அந்த க்ரூட் ஆயில், அதாவது கச்சா எண்ணெயை தாண்டி நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ I think ஒரு விஷயம் என்னென்னா வந்து ஜென்ரலாக வந்து அமெரிக்காவுக்கு வந்து இந்தியா வந்து ஆல்வேஸ் எ த்ரெட். அதாவது நம்ம வந்து ஒரு வேர்ல்டு லார்ஜஸ்ட் டெமோக்ரஸி அண்ட் ரெகுலராக வந்து வளர்ந்து வர ஒரு எக்கனாமிங்கிறதுனால வந்து அவங்க வந்து எப்போவுமே வந்து நம்ம வந்து ஒரு செக் வைக்கணும்னு தான் பார்ப்பாங்க. ஈவன் தோ இப்போ இந்தியா பாகிஸ்தானுக்குள்ளே இருக்க ரிலேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தலையிடணுங்கிற அவசியமே இல்லை. ஆனாலும் ஒருதலை பட்சமாகவே இருந்துட்டு இருப்பாங்க. அண்ட் ஹிஸ்டாரிக்கலாக நிறைய ஃபேக்ட்ஸ் இருக்குது இதுக்கு. I don't want get too much into it. But இந்த ஒரு கச்சா எண்ணெய்ங்கிற ஒரு விஷயம் மட்டும் கிடையாது. அவங்களுக்கு வந்து ஒரு ரீசன் வேணும் ஏதாவது பண்ணி. ஏன்னா இப்போ டிபெண்டன்சின்னு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம வந்து கச்சா எண்ணெய்க்காக வந்து அமெரிக்கா கிட்ட டிபெண்டாக இருக்கோமோ, ஒரு டெக்னாலஜி இம்போர்ட்டர், அதாவது டெக்னாலஜி எக்ஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து probably the largest English spoken language இருக்கிற ஒரு கண்ட்ரி. நம்ம பண்ணுற அளவு சர்வீசஸ் எக்ஸ்போர்ட் வந்து வேறு யாராலுமே பண்ண முடியாது. பிரேசில் எடுத்துக்கோங்க, இல்லை ஈவன் சைனாவே எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு வந்து லாங்குவேஜ் இஷ்யூஸ் இருக்கும். ரெண்டாவது அந்தளவு டெக்னிக்கல் கேப்பபிலிட்டி இருக்காது. ஸோ அமெரிக்காவுக்கு எப்போவுமே அந்த ஒரு டிபெண்டன்சி வந்து இந்தியா கிட்ட இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த லோ காஸ்ட், இப்போ மைக்ரோசாஃப்ட்டோ கூகுளோ இல்லை ஃபேஸ்புக்கோ இந்த மாதிரி எந்த ஒரு டெக்னாலஜி ஓரியன்ட் கம்பெனி எடுத்தீங்கனாலும் இந்தியன்ஸோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அவங்க வந்து இதை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக வந்து இந்த மாதிரி ஒரு டூலை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம ஆயில் இம்போர்ட் பண்ணுறோம் பண்ணலங்கிறதுலாம் வந்து it's secondary R சும்மா ஒரு சாக்கு சொல்லுவாங்கல்ல, ஒரு நொண்டி சாக்குங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
அது வந்து பார்த்தீங்கன்னா, இதனால பாதிக்கப்பட போறது அடிப்படை மக்கள் தானே பாதிக்கப்படும். எல்லா விலைவாசியும் ஏறிடும். அப்போ வந்து பாதிக்கப்பட போறது மக்கள் தான். என்ன இருந்தாலும் வந்து கீழ்மட்டத்துல மக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. அது இன்னும் 75 விழுக்காடு வந்து வரி விதிச்சா கூட நம்ம தான் வாங்கி எல்லா பொருளும் வாங்கி ஆகணும். ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தற்சார்பு பொருளாதாரத்தை வந்து தாண்டி வந்துட்டோம். எப்பவுமே நம்ம உள்ள எந்த பொருள் நம்ம இந்தியா தயாரிக்கிற பொருளை வந்து நம்ம பயன்படுத்துறதே கிடையாது. எல்லாமே வந்து made in Japan, made in அமெரிக்காவே பயன்படுத்துனால தான் அப்போ அவனுக்கு வந்து என்ன வரி வச்சாலும் வந்து நம்ம வாங்கி பயன்படுத்துவாங்கன்ற ஒரு மனநிலையில் இருக்கானுங்க. நீங்கள் நம்ம உங்கள் இந்தியாவில் பயன்படுத்துகிற பொருள் எல்லா பொருளும் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அப்போ வந்து வெளிநாட்டுக்கு நம்ம கையேந்த வேண்டிய அவசியம் கிடையாது. அது என்னென்னா வரி போட்டுக்காலும் தைரியமாக போயிடலாம். நம்ம மக்கள் அப்படி கிடையாதுல்ல. நல்லா கொஞ்சம் பணம் காசு வந்த உடனே பார்த்தோன்னா ஜப்பான் காரில் வாங்கலாமா, மேட் இன் அமெரிக்கா பொருள் வாங்கலாமா, அதான் ஆசைப்படுவாங்க. நம்ம ஊரில் என்ன இருக்குதோ அதை வச்சு வாழணும் ஆசை என்றைக்கு ஆசைப்பட்றாங்களோ அந்த மாதிரி வாழும்போது நம்மளுக்கு எந்த நாட்டில் எந்த வரி வச்சாலும் வந்து அதை கவலைப்பட வேண்டியதாக கிடையாது. ஆனால் அத்தியாவசிய பொருள்லாம் வந்து என்ன துபாயில் இந்த மாதிரி தான் வருது, அதை நம்ம பயன்படுத்தி தான் ஆகணும். இப்போ எலக்ட்ரிக்கல் கார்லாம் வந்திருக்கு, எலக்ட்ரிக்கல் பைக்கில் ஸ்கூட்டர்லாம் வந்திருக்கு, அதை பயன்படுத்தலாம். நம்ம இன்னொரு நாடு சார்ந்து வாழும்போது அவன் என்ன வரி போட்டாலும் பாதிக்கப்பட போகிறது அடிப்படை மக்கள் நம்ம தான். நீங்கள் நானும் நம்ம தான் பாதிக்கப்பட போகிறோம்.
ட்ரம்ப்போடைய இந்த ஒரு செயல்பாட பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
என்ன கேட்டால் மோடியும் ட்ரம்மும் ஒன்று தான்.
மீண்டும்
இந்த பக்கம் அடிக்கிற மாதிரி நான் அடிக்கிறேன், நீ வலிக்கிற மாதிரி வலி, அந்த பக்கம் இது பண்ணிக்கிறேன், அப்படி மாதிரி தான் அவங்க வந்து இது உள் விளையாட்டு தான். அவங்க எல்லாமே வந்து பேச தான் செய்கிறார், செயல்பாடில் இல்லை. மோடிட்ட செயல்பாடில் அந்தளவுக்கு இல்லை. நான் என்னோடய கருத்து அது. இது எல்லாமே வந்து பண்ணுறது பூரா வந்து தப்பாக தான் எனக்கு தெரியுது. மோடி பண்ணுறது வந்து எதுவுமே பிடிக்கல. ஏன்னா அவர் கொண்டு வந்த எல்லா திட்டமும் ஃபெயிலியர். எதுவுமே நான் வந்து ஓகேன்னு சொல்ல மாட்டேன், எல்லாமே ஃபெயிலியர் தான். அதை மறைக்கிறதுக்காண்டி அவங்க என்னென்னமோ பண்ணுறாங்க. அவங்களுக்கு என்ன இந்துவா அந்த அதைத்தான் உள்ளே திணிக்கணும், அதுக்கு தான் ஃபஸ்ட்டு முன்னுரிமை, அதுக்கு தான் அவங்க முன்னுரிமை கொடுக்காங்க.
மதவாதத்துக்கு மட்டும் தான் வந்து.
வேறு எந்த இது கிடையாது. ஆர்எஸ்எஸ்ஸு அந்த இதுக்கு தான் அவங்க கொடுக்குறாங்க. அதுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் ஒரு கால் பங்கு கூட வேறு நல்ல விஷயத்துக்கு எதுக்குமே அவங்க கொடுக்கல.
நம்ம வந்து ரஷ்யா கிட்ட வாங்கினால யுக்ரைன் வார் நடக்கிறதுன்னு சொல்லலாம். அது முன்னாடிலேருந்தே அவங்களுக்குள்ள ஏதோ சம் ப்ராப்ளம் இருந்தது. அது எஸ்கலேட் ஆகி வார் ஆயிடுச்சு. இப்போ trump வந்து ஏதோ ரீசன்கோசரம் இந்த வந்து நம்மளுக்கு வந்து இதை ரிவர்ஸ் பண்ணுறாரு. அவர் ரிவர்ஸ் பண்ணி அடிஷ்னலாக டேக்ஸ் போடுறதுக்கோசரம் இந்த மாதிரிலாம் சொல்லி கிள்ளி இந்தியா கிட்ட வந்து அடிஷ்னலாக ஒரு 25% பெனால்ட்டி போட்டு இன்னொரு 25% டேக்ஸ் போட்டு 50% அதுக்கு வந்து இம்போஸ் பண்ணியிருக்காரு. இது ஆக்சுவலாக welcome கிடையாது. இந்தியாவுக்கும் இதனால் செட்பேக் நிறையாவே இருக்குது. இதில் எக்கனாமிக்காக பார்த்தீங்கன்னா இந்தியா பொருளாதாரமும் கொஞ்சம் அஃபெக்ட் ஆகிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்குது. ஸோ அது ஓவராலாக பார்க்கும்போது வந்து நம்ம பொருளாதாரம் வந்து ஒரு 3.5 லட்சம் டாலர், 3.5 லட்சம் கோடி டாலர் வரைக்கும் அஃபெக்ட் ஆகும்னு சொல்கிறாங்க. அது வரைக்கும்லாம் விட மாட்டாங்க. ஏன்னா இந்தியா பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா இப்போ வேர்ல்டில் வந்து one of the best economic ஸ்டேட்டஸில் இருக்குது இது. அதனால் பார்த்தீங்கன்னா over the period of time வந்து இது வந்து ஸ்மூத் ஆகிடும். இது அது ஒன்றும் ப்ராப்ளம் வராது, ஸ்மூத் ஆகிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லா கண்ட்ரியோடையுமே ஒரு ஃப்ரெண்ட்லி அட்மாஸ்ஃபியரில் தான் நம்ம மூவ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அது வந்து trump வந்து அவர் ஒரு இப்போ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா அவர் பேசுகிறது அவருக்கே புரிய மாட்டேங்குது, என்னென்ன பேசுறேன்னு அவருக்கே தெரிய மாட்டேங்குது. அதனால் அவர் அவங்களுடைய கண்ட்ரிலே அவருக்கு வந்து ஓன் ஆப்போசிஷன்லாம் நிறைய பேர் வந்து இதெல்லாம் அப்போஸ் பண்ணுறாங்க. ஆனால் இது கூடிய விரைவில் வந்து ஸ்மூத்தாகி ஒரு ஒரு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு 20% 25%க்குள்ளே தான் எட்டுன்னு வந்து நிற்க வைப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
நம்மளுடைய பாப்புலேஷனுக்கு கன்சம்ஷனுக்கு கண்டிப்பாக நம்ம ரஷ்யாலேருந்து ஆயில் வாங்கி தான் ஆகணும். ஆல்மோஸ்ட் 36% ஆயில் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. There is no way.
என்ன அதுதான் ரேட்டு சீப்பாக இருக்குது. நம்ம இங்கே சர்வைவல் ஆகணும்னா அந்த ஆயிலை நம்ம விட முடியாது. இப்போ தான் நம்ம மாறிட்டுருக்கோம். எலக்ட்ரிக்கல் நிறைய சோலார்லாம் மாறிட்டுருக்கு. It will take time, இன்னொரு 10 வருஷம் ஆகும் ஃபுல்லாக விடுறதுக்கு. அதனால் நம்ம அமெரிக்கா பார்த்து பயப்படணுன்ற அவசியமே இல்லை. நமக்கே இங்கே நிறைய தேவைப்படும். அதர் அக்ரிகல்ச்சர் நிறைய ஒரு விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதனால் நமக்கு ஒன்றும் அதனால் பெரிய பாதிப்பு அமெரிக்காக்காரனுக்கு தான், நமக்கு கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் நம்மளை பார்த்து தான் அவன் வளர்றான். அவங்கள பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
இல்லை, அது தெரிலங்க. அது ட்ரம்ப்போ மோடியோ எந்த ஒரு வேர்ல்டு லீடராக இருக்கட்டும், இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அன்லஸ் ஒரு அந்த தற்சார்பாக வந்து நீங்கள் வந்து எல்லாத்தையுமே பண்ண முடியிற ஒரு ஸ்டேஜுக்கு நீங்கள் போனீங்கன்னா தான் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் டெசிஷன்லாம் எடுக்க முடியும். இப்போ அமெரிக்கா இல்லைன்னா வேறு யார்கிட்ட போவோம்? நம்ம சைனா கிட்ட போவோம். அப்போ இன்றைக்கி அமெரிக்கா பண்ணுறதே வந்து இன்னொரு 6 மாதம் கழிச்சோ ஒரு வருஷம் கழிச்சோ சைனாவில் வந்து நடக்கும். ஸோ அதை வந்து நம்ம வந்து எதுவும் மாற்ற முடியாது. பட் நீங்கள் ஜென்ரலாக எந்த ஒரு கண்ட்ரி வந்து வேர்ல்டு வைடு வந்து நல்லா டெவலப் ஆயிருக்கு, ஜெர்மனி எடுங்க, ஜப்பான் எடுங்க, சைனா எடுங்க, யாராக இருந்தாலும், அது அமெரிக்காவை தவிர சொல்கிறேன் நான், அவங்களோட one of the main path வந்து பார்த்திங்கன்னா வந்து செல்ஃப் ரிலையன்ஸ் தான். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக அவங்களோட எல்லா பொருட்களோ இல்லை அக்ரிகல்ச்சர்லேருந்து ஆரம்பித்து மேனுஃபேக்சரிங்கோ இல்லை ப்ராசஸ் இண்டஸ்ட்ரீஸோ இல்லை ஈவன் வந்து டெக்னாலஜி சைட்லையோ ஒவ்வொரு ஏரியாவில் அவங்களே வந்து தற்சார்பாக வந்து வளர்ந்துருப்பாங்க. அந்த மாதிரி ஆச்சுன்னா தான் வல்லரசு ஆக முடியும். ஸோ இதெல்லாம் வந்து அந்த பாத்துக்கு போகும்போது இந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வரும். We'll have to live through it. அது மூலமாக அப்படியே நேவிகேட் பண்ணிட்டு போக வேண்டியது தான். நாட்டோட தலைவர்னு இருக்கும்போது வந்து ரொம்பவுமே வந்து நான் தான் என்னதாங்கிற மாதிரி யோசிக்கிறப்போ எல்லா நாட்டுக்குமே பிரச்சனை வரும். ஒரு ஃபியூ இயர்ஸ் முன்னால் நினைக்கிறேன், Trump I think last டென்யூரில் இருந்தப்போ வந்து இந்த மாதிரி ஒரு த்ரெட் கொடுத்துருந்தார், H1B visas வந்து குறைக்க போகிறேன்னு. அப்போ பில்கேட் சொன்ன வார்த்தை என்னென்னா வந்து நீங்கள் வந்து இந்தியன்ஸ் இங்கே வரதை ஸ்டாப் பண்ணிங்கன்னா நான் என் என்டையர் கம்பெனியை வந்து இந்தியாவுக்கு மாற்றிடுவேன் அப்படின்னாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு த்ரெட்டு கூட நம்ம திருப்பி கொடுக்கலாம். என்ன வந்து ஜென்ரலாக இன் டேர்ம்ஸ் ஆஃப் எக்கனாமியோ இல்லை இன் டேர்ம்ஸ் ஆஃப் சஸ்டெனன்ஸ், அதாவது எவ்வளோ நாளைக்கு தாக்கு பிடிக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி அமெரிக்கா வந்து ரொம்ப நாள் தாக்கு பிடிக்க முடியும். பட் it's not like நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி இல்லை. பட் இது வந்து எப்படின்னா வந்து ஓவராலாக வந்து ஒரு டிப்ளமேட்டிக்காக வந்து எடுத்துகிட்டு போக வேண்டிய விஷயம் தான். நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு உணர்ச்சி வசப்பட்டு ஓவர் நைட்டில் டிசைட் பண்ணக்கூடிய விஷயம் இல்லை. ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்மளோட எக்கனாமி வந்து ஓரளவு சஸ்டைன் பண்ணால் நம்மளோட ஏற்றுமதி வந்து கண்டினியூ ஆகிட்டும் இருக்கணும். இப்போ திடீர்னு வந்து நாளைக்கு வந்து சரி நான் வீசா வந்து கொடுக்க போகிறது இல்லை, இல்லை வந்து இந்தியாவிலேருந்து வர இம்போர்ட் சர்வீசஸ் தேவையில்லைன்னு சொல்லி டிசைட் பண்ணாங்கன்னா நம்மளுக்கு பெரிய எக்கனாமிக் இம்பாக்ட் இருக்கும். ஆயில் மார்க்கெட்டுங்கிறது வந்து ஒன் ஆஃப் the aspect மட்டும்தான். நம்மளோட இம்போர்ட்ஸில் வந்து அஃப்கோர்ஸ் நம்ம இம்போர்ட் நம்ம எவ்வளோ பண்ணுறோம், ஓவரால் வேல்யூ இம்போர்ட் பண்ணதெல்லாம் ஆயில் தான் வந்து மேஜராக இருக்கும். பட் அதை தவிர நம்மளோட எக்ஸ்போர்ட் சைட்லேயும் வந்து நிறைய பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எதுவாக இருந்தாலும் வந்து ஒரு நிதானமான முடிவு எடுத்தாங்கன்னா ரெண்டு அரசுமே வந்து அது வந்து கரெக்டாக இருக்கும். அஃப்கோர்ஸ் நம்ம சைட்லேயும் வந்து விட்டு கொடுக்கவும் கூடாது, அதே சமயத்தில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் டீல் பண்ணணும். அதான் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு போட்டிக்கு போனால் வந்து கண்டிப்பாக பிரச்சனை ஆகும். அது வந்து தூண்டி விடுறதுக்கான வழிமுறைகள் தான் பார்த்துட்டு இருக்குன்னு தோணுது எனக்கு அமெரிக்கா சைட்ல இருந்து. அதான் இல்லை அந்த மாதிரி விஷயத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட Foreign policies maybe it's time to renew to some extent. நம்ம வந்து அந்த ரஷ்யா உக்ரைன் போரில் வந்து நம்ம ஒரு ஸ்டாண்ட் எடுக்காதது கூட வந்து இப்போ நம்மளுக்கு நல்ல விஷயமா கூட இருக்கலாம். ஏன்னா ஜென்ரலாக வந்து இப்போ அமெரிக்கா நம்மளுக்கு எனிமினா ஆப்வியஸ்லி வந்து Russia will always have a friendship இது இருக்கும். ஸோ அஃப்கோர்ஸ் அந்தளவு எக்ஸ்ட்ரீமுக்கு போயிட்டு எந்த ஒரு கண்ட்ரியாலுமே இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து தனியாக வந்து ஆப்ரேட் பண்ணிட முடியாது ஃபார் அ ப்ரொலாங்டு பீரியட். டெம்பரரியாக ஒரு ஒரு வாரம், 2 வாரம் இல்லை ஒரு மாதத்துக்கு வேணால் இந்த மாதிரியெல்லாம் இது பண்ணலாமே ஒழிய, ஏன்னா அவங்களுக்கும் சிவியராக பிஸ்னஸ் வந்து இம்பாக்ட் ஆகும். ஸோ இதெல்லாம் மனசில் வச்சுட்டு கரெக்டாக வந்து டீல் பண்ணணும். பட் இன் லாங் ரன் டெஃபினட்டாக there is going to be some issue. அது வந்து கிளியராக தெரியுது. ஈவன் தோ ஒரு வல்லரசாக இருந்தாலும், ஈவன் தோ ஒரு தற்சார்பான ஒரு நாடாக இருந்தாலும் நிறையா வந்து டிபெண்டன்சிஸ் இருக்குது. ஒருத்தர் இல்லாமல் இன்னொருத்தர் இருக்க முடியாது. இப்போது நான் முதலே சொன்ன மாதிரி தான் சர்வீசஸ் எக்ஸ்போர்ட் நம்ம பண்ணுறோம். அதை வச்சு தான் அவங்க டெக்னாலஜி, என்டையர் டெக்னாலஜி ரன் ஆகிட்டு இருக்கு. இல்லைன்னா கூட வந்து இப்போது இந்த ஒரு புவர் இண்டஸ்ட்ரீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ரசாயன சைடில் வந்து நிறையா எமிஷன்ஸ் வர்றது, இல்லை நிறையா வந்து கழிவுகள் வர்ற இண்டஸ்ட்ரியெல்லாம் வந்து இந்த மாதிரி வளரும் நாடுகளில் வந்து தள்ளி விட்டுட்டு முடிச்சு அதை ஃபினிஷ்டு ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுற ஒரு டெக்ஸ்டைல்லாம் வந்து யூஎஸில் வச்சு பண்ணணும்னா அதோட cost and amount of emissions வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதெல்லாம் நம்மளை டிபெண்ட் பண்ணி தான் இருக்காங்க. ஸோ நான் வந்து கண்ணை மூடிட்டு நான் இன்னையோட போட்டுறேன், எனக்கு தேவையில்லை, நானே எல்லாம் பண்ணிப்பேன்னா அவங்களுக்கான மற்ற பொருட்களை வந்து பண்ணி கொடுக்க போகிறது யார்? ரெண்டாவது நான் சொன்ன மாதிரி சர்வீஸ் செக்டரில் வந்து நம்மளோட அளவுக்கு வந்து யாராலையுமே வந்து பண்ண முடியாது. அதெல்லாம் சும்மா ஒரு இந்த வெட்டி உதார் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் நான் பார்க்குறேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து Trump ஆஸ் அ பர்சனாலிட்டி வந்து அந்த மாதிரியான ஆள், இந்த சுயத்தம்பட்டம் அடிச்சுட்டு பெருசாக இது பண்ணுற ஆள் தான். ஸோ பண்ணுவார், ஏதாவது இந்த மாதிரி கோமாளித்தனம் பண்ணிட்டு இருப்பாருன்னு தோணுது. பட் இவென்ச்சுவலி வந்து மற்ற கண்ட்ரீஸும் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க, நிறுவனங்களும் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அமெரிக்காவில் நிறையா இப்போ இருக்கிற டாப் லெவல் சிஇஓஸ் எல்லாம் பார்த்தா இந்தியன்ஸ் ஆர் இந்தியன் ஆரிஜினில் இருக்கவங்க இருக்காங்க. ஸோ I hope அவங்களும் வந்து அதுக்கான ஒரு ப்ரெஷர் வந்து அவங்க சைட்லேருந்து போட்டு இதை வந்து சரி பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறேன்.
ஏதாவது காரணம் காட்டுறதுக்காக தான் ஏதாவது வரி போடணும். மக்கள் வந்து இப்போ அமெரிக்காவில் இந்தியா நிறைய வாழ்கிறாங்கல்ல, அப்போ அங்கே எதிர்ப்பு அதிகமாகிடும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு மோடியை வந்து கார்னர் பண்ணுறது. நம்ம மோடி சப்போர்ட் பண்ணலை, மோடியை கார்னர் பண்ணி இது மாதிரி சொல்லுவாங்க. அப்போ மோடி வந்து எங்கெங்கே எந்தெந்த நாட்டுக்கு விற்கிறாருன்னு யாருக்குமே தெரியாது. நம்ம கூட ஒன்றும் வந்து பார்க்கல. அப்போ இது ஒரு காரணமாக இருக்கலாம். மோடி நல்லா தரான்னு சொல்ல விரும்பல நான். Trump வந்து பார்த்தீங்களா ரூல்ஸ் மாதிரி இருந்தாலும் ஏதாவது ஒரு இடத்தங்க வந்து செஞ்சிருவார். அதனால் அவங்க என்ன பண்ணாலும் நம்ம தான் பாதிக்கப்பட போகிறது. சப்போஸ் மோடியே வந்து இங்கே நம்ம எண்ணெய் வாங்கிட்டு ஸ்ரீலங்காவுக்கு பக்கத்தில் குட்டி குட்டி நாடு விற்றா கூட நமக்கு ஒன்றும் கணக்கு தெரியாது. அப்படி தான் நம்ம தான் பாதிக்கப்படுவோம். அதில் வந்து சொல்கிறது ஒன்றும் கிடையாது. பாதிக்கப்படும் மக்கள் தான்.
இல்ல, இது ஒரு வர்த்தக போரா மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
கண்டிப்பாக வருங்க. இப்போ காசு உள்ளவங்க பிரச்சனை கிடையாது. எவ்வளோ வரி விற்றாலும் ஒரு டிஷர்ட்ஸ் வந்து 2000 3000 கொடுத்தா 5000 விற்றா கூட வாங்கி போட்டுருவாங்க. நம்ம அதை பற்றி கவலைப்பட போகிறது. நம்ம அடிப்படை வந்து இந்த என்ன மாதிரி எரிபொருள் அந்த மாதிரி நம்ம அதிகமாக ரேட்டு இருக்கும்போது நம்ம அதை பாதிக்கப்படுவோம். நம்ம மேலும் மட்டத்தில் நம்ம ஒரு பிரச்சனை ஒன்றும் கிடையாது. இப்போ நான் ஆட்டோவே வந்து கேஸோ பெட்ரோலோ போடும்போது அது அந்த வரி இது காசு கூட வரும், ரேட்டு கூட நிற்பாங்க. அப்போ நான் பாதிக்கப்படுவேன், நீங்கள் பாதிக்கப்படுவீங்க.
ஏன்னா Trump வந்து வேறு ஏதோ ரீசன்கோசம் இந்த மாதிரிலாம் பண்ணுறாருங்கிற மாதிரி தான் நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஏன்னா அந்த டீவேல்யூவேஷன் அப்புறமா டாலரைசேஷன் அப்படிலாம் சொல்கிறாங்க. இப்போ வந்து பிரிக் கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா மற்ற கண்ட்ரிலாம் சேர்ந்து ஒரு காமன் கரன்சி கொண்டு வந்து அகெயின்ஸ்ட் டாலருக்கு அகெயின்ஸ்டாக அதை வந்து இது பண்ணணும்லாம் பார்க்குறாங்க.
அதனால பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ பொருளாதாரத்துக்கும் டாலர்லாம் வந்து இப்போ டாலர் தான் வேர்ல்டு லெவலில் ட்ரேடிங்கில் வந்து எல்லாமே டாலரில் தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த டாலருக்கு பிரச்சனை வரும்போது அவங்க கண்ட்ரியில் வந்து அது எக்கனாமிக் இதுவாகும்போது அவங்களுக்கு பிரச்சனை ஆகும்போது, ஸோ இதெல்லாம் வந்து இப்போத்துலேருந்தே அவர் வந்து ஒரு செக் வைக்கிறதுக்கோசரம் இந்த மாதிரிலாம் பண்ணுறாருங்கிற மாதிரி தான் தோணுது. நெக்ஸ்ட் வந்து trump வந்து அவங்களுடைய பொருளாதாரம் கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது இப்போது. நிறைய கடனில் வேறு இருக்கிறாங்க. அமெரிக்கனுடைய பொருளாதாரம் நிறைய கடனில் வேறு இருக்குது.
ஸோ அதனால தான் எல்லா நாடுகளுக்கும் வந்து
அதனால் டாலர் அவங்க டாலர்லாம் அதர் கண்ட்ரீஸில் தான் ஸ்ப்ரெட் ஆகிருக்கு இல்லைங்களா. அந்த டாலர்லாம் உள்ளே கொண்டு வரதுக்கோசம் தான் அவர் ட்ரை பண்ணுறாரு. நெக்ஸ்ட் அங்கே மேனுஃபேக்சரிங்கே எதுவுமே கிடையாது. ஸோ மேனுஃபேக்சரிங் எதுவும் இல்லாதனால வந்து அவங்களுடைய கண்ட்ரியை வந்து திருப்பி ஒரு செல்ஃப் இது கொண்டு வரதுக்கோசம் அவர் ட்ரை பண்ணுறாரு. நெக்ஸ்ட் அங்கேயும் அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளம்லாம் இருக்குது போல் இருக்குது. அதெல்லாம் சால்வ் பண்ணோம்னா அவர் கண்டிப்பாக ஒரு ஜாப் க்ரியேஷன் பண்ணி தான் ஆகணும். அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங்கில் தான் நிறைய பேருக்கு ஜாப் கொடுக்க முடியும். அது ஒரு ரீசன் ஒன்று இருக்குது. ஆனால் இப்போதைக்கு அது நடக்காது. ஒரு 10 இயர்ஸ்க்கு அதெல்லாம் நடக்காது. ஏன்னா மேனுஃபேக்சரிங் வந்து உடனே நீங்கள் ஓவர் the period of டைம்லலாம் ஒரே நாளெல்லாம் செட் பண்ண முடியாது. It will take some minimum 5 to 10 years time எடுக்கும் அது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து இவங்க ரஷ்யா, சைனா, இந்தியா இவங்கெல்லாம் 3 பேரும் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா அகெயின்ஸ்ட்டு அமெரிக்காவுக்கு பொருளாதாரத்தோட நம்ம பொருளாதாரம் 3 பேர் கண்ட்ரியும் ஒன்றா சேர்ந்தோன்னா நம்மளுடைய பொருளாதாரம் நல்லாவே இருக்கும். அதனால் trump அந்த மாதிரிலாம் விட மாட்டார். நெக்ஸ்ட் இப்போ trump கூட புட்டினோட மீட் பண்ண போகிறாங்கிறெல்லாம் நியூஸ் வருது. ஸோ அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து ஒரு கேம் மாதிரி விளையாடிட்டு இருக்காங்க இப்போதைக்கு. ஆனால் இந்த கேம் ஒரு நாளைக்கு கண்டிப்பாக முடிஞ்சிடும். முடிஞ்சிட்டு எல்லா கண்ட்ரியும் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக வரா மாதிரி தான் கொண்டு வர போகிறாங்க. ஸோ நம்ம கண்ட்ரிக்கு வந்து இப்போ இவரும் மோடியும் வந்து சொல்லியிருக்காரு, நாங்கள் அவங்க என்னென்னா வந்து யூஎஸ்ஏல என்னென்னா அவங்களுடைய அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ்லாம் இந்தியாவில் வந்து டம்ப் பண்ணேன்னு பார்க்குறாங்க. ஏன்னா நம்ம அப்படி டம்ப் பண்ணாங்கன்னா இங்கே அக்ரிகல்ச்சர் ப்ராப்ளம் க்ரியேட் ஆகும். இங்கே இருக்கிற நம்ம அக்ரிகல்ச்சர் விவசாயிங்களுக்கெல்லாம் அது பிரச்சனை வரும். அதனால் அது வராதுங்கிற மாதிரி தான் trump மோடியும் இது பண்ணுறாரு. trump வந்து ஸ்டெபானாக இருந்தாருன்னா வேறு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா வந்து மற்ற கண்ட்ரிலாம் அவர் கொஞ்சம் இது பண்ணி பார்த்தாரு, ட்ரை பண்ணி பார்த்தாரு. ஆனால் அவங்கெல்லாம் வந்து ஸ்டார்டிங்லேருந்து ஸ்டெபானாக இருந்தனால திருப்பி ரிவர்ஸ் வாங்கினார். நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் ஸ்டெபானாக இல்லை, இப்போ தான் ஸ்டெபானாக இருக்கும். ஸோ இந்த ஸ்டெபான் அப்படியே கண்டினியூ பண்ணால் திருப்பி அவரும் ட்ரம்ப்பும் இறங்கி வருவார். ஏன்னா அவருக்கு வந்து இந்தியாவை விட்டால் வேறு வழி கிடையாது. ஏன்னா ஐடிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் இந்தியாவை நம்பி தான் இருக்கிறாரு அவர். அவங்க ஐடியில் இருக்கிற அந்த பேங்கிங், இன்சூரன்ஸு, அதர் இண்டஸ்ட்ரி எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாஃப்ட்வேர், நம்மளுடைய சர்வீசஸ் தான் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவரும் விட மாட்டார் இதை. கண்டிப்பாக இது வந்து ஒரு சொல்யூஷன், நல்ல சொல்யூஷனாக தான் முடியும். ஸோ எல்லா பொருளாதாரமும், ஏன்னா அவருக்கு என்ன வரும்னா நெக்ஸ்ட்டு ஒரு 1 டெக்கேடில் வந்து நம்மளுடைய பொருளாதாரம் வந்து ஜெர்மனு, ஜப்பானு அதெல்லாம் ஓவர் கம்பெனி தேர்ட் பிளேஸில் வருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படிலாம் வந்ததுன்னா சைனாவும் இந்தியாவும் ஒன்று சேர்ந்துச்சுன்னா அமெரிக்கா கீழே வந்துடும். அது மாதிரிலாம் வரக்கூடாதுன்னு தான் அவர் இப்போதைக்குலேருந்தே அவர் ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. மேபி பார்க்கலாம், இது ஓவர் the period of time தான் இது எப்படிங்கிறது தெரியும் அது.